பெண் வந்து தன்னிச்சையா வந்து இன்னொரு ஆணை வந்து சூஸ் பண்றது அப்படின்றத வந்து
எந்த இடத்துலயுமே வந்து பெண் வந்து யோசிச்சிடவே கூடாது.
தாலின்றதுக்கே வந்து பெரிய ஹிஸ்டரிலாம் கிடையாது.
அந்த பொண்ணுக்கு எப்பயுமே ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கணும், எப்ப அவன் மண்டையை போட்டா நம்மளையும் கொன்றுவானுங்கன்ட்டு.
அந்த கணவன் வந்து இறந்துட்டான்னா அந்த பெண் வந்து இன்னொரு நபரோட வந்து
அவங்க செய்த ஒரு தவறை நான் வந்து சுட்டி காமிக்கிறேன். நீங்க இந்த தப்பு பண்ணிருக்கீங்க, நீங்க இது பண்ணிருக்கீங்கன்னு நான் கேள்வி கேட்கிறேன். அதுக்கு அவங்க கிட்ட பதில் இல்ல.
இப்போ பிராமணியத்தின் தொடர்ச்சி தான் இது ஆக்சுவலா குடும்ப அமைப்பு.
எங்க அக்கா வீட்டுல, எங்க பெரியம்மா வீட்டுல, எங்க பக்கத்து வீட்டுல, எதிர்த்த வீட்டுல. ஹலோ வியூவர்ஸ், welcome all. இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஹானர் கில்லிங். நான் திவ்யா, என் கூட வந்து ரமேஷ் சார் இருக்காங்க அண்ட் மாதவராஜ் சார் இருக்காங்க. இப்போ வந்து நான் ரமேஷ் சார்ட்ட வந்து ஸ்டார்ட் பண்றேன்.
ஜாதின்னு ஒன்று வந்தது, அப்புறம் கடவுள், மதம், இதெல்லாம் கொண்டு வந்தது யாரு? இது எதுக்காக கொண்டு வரணும்? இப்போ பிராமணியத்தின் தொடர்ச்சி தான் இது ஆக்சுவலா குடும்ப அமைப்பு. ஏன்னா அவன் தான் முதல்ல வந்து பொசஸ் பண்றான். ஆக்சுவலா இந்த பெண் வந்து எனக்கானவ அப்படின்னு சொல்லிட்டு பொசஸ் பண்ணி அவளுக்கு வந்து பார்டர்ஸ் ஃபிக்ஸ் பண்றான். ஸோ பார்டர்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிட்டு இவ வந்து என் கூட மட்டும்தான் இருக்கணும், இவளுக்கு பிறக்கும் குழந்தை எனக்கு பிறந்ததாக மட்டுமே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பவுண்டரிஸ் ஃபிக்ஸ் பண்றான். ஸோ அந்த அந்த பேசிஸ்ல தான் ஃபேமிலின்ற ஒரு அமைப்பு வந்து உருவாகுது. அப்போ இவன் வந்து அந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணும்போது எப்படி அவளால் வந்து அவளா சூஸ் பண்ண முடியும்? ஏன் வந்து இந்த சதியெல்லாம் நடந்துட்டு இந்த உடன்கட்டை ஏறுதெல்லாம்? ஏன்னா அந்த கணவன் வந்து இறந்துட்டான்னா அந்த பெண் வந்து இன்னொரு நபரோட வந்து இன்னொரு நபரினால வந்து அவளுக்கு வந்து குழந்தை பிறக்கக்கூடாது அப்படின்ற அந்த காரணங்களுக்காக அவன் வந்து கொலை செய்யப்படுறான்.
ஆக்சுவலாக அந்த சதி சிஸ்டம்ல இவங்களுக்கு இன்னொரு என்ன பெனிஃபிட் இருக்குன்னா, அந்த பொண்ணுக்கு எப்பயுமே ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கணும், எப்ப அவன் மண்டையை போட்டா நம்மளையும் கொன்றுவானுங்கன்ட்டு. ஸோ அது வந்து கன்சிஸ்டண்டா 24 ஹவர்ஸும் அந்த ஹஸ்பண்ட் வந்து நல்லபடியா இருக்கணும், அவனை பார்த்துக்கணும், அவன் மண்டையை போட்டா நம்மளையும் முடிச்சு விட்டுருவானுங்க அப்படிங்கிற ஒரு ஃபியர் கான்ஸ்டன்டா வச்சு ஆக்சுவலா அவங்களுடைய எந்த ஒரு டைவர்ஷனும் இல்லாம.
நல்லபடியா இருக்கணும். ஒரு கடவுள்கிட்ட மனசுக்குள்ள வேண்டது கூட தனக்காக வேண்ட முடியாது. என் புருஷன் நல்லா இருக்கணும் மட்டும்தான் வேண்ட முடியும்.
ஆமாமா ஆமாமா. இப்ப அந்த ஏதோ இப்போ நார்த்ல எல்லாம் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன்லாம் ஏதோ கர்வா சவுத் அதெல்லாம் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு படத்துல தான் வந்தது.
கர்வா சவுத், வரலட்சுமி பூஜை.
அது வந்து ஒரு சில கம்யூனிட்டிஸ் தான், லிமிட்டட் கம்யூனிட்டி தான் ஃபாலோ பண்ணாங்க. அது படத்துல வந்து எல்லா ஹஸ்பண்டும் அதை பிடிக்க போய் இப்போ மேக்சிமம் எல்லாருமே ஃபாலோ பண்ண.
இப்ப நம்ம இதுலயே வந்துட்டு வரலட்சுமி பூஜை கர்வா சவுத் வந்துட்டு இங்க ஒரு டைம் நடக்குது. தமிழ்நாட்டுல ஒரு டைம்ல ஆகஸ்ட்ல அந்த தமிழ் மாசத்துல ஆவணியில வந்துட்டு தமிழ் மாசம் ஆவணியில இங்கிலீஷ்க்கு ஆகஸ்ட்ல வந்துட்டு ஒரு டேட்ல வந்து நடக்குது. நீங்க சொன்ன மாதிரி முதல்ல வந்து பிராமின்ஸ் வீட்ல மட்டும்தான் அந்த வரலட்சுமி பூஜைன்னு தான் நடக்கும்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம் நம்ம. எனக்கெல்லாம் ரொம்ப வருஷமா தெரிய கூட தெரியாது இந்த மாதிரி இருக்குன்னு. சார் சொன்ன மாதிரி நார்த் இந்தியன் சீரியல்ஸ் மூவிஸ் பார்க்கும்போது அதுல இந்த கர்வா சவுத்துன்னு சொல்லி பண்றதை பார்த்திருக்கேன்.
இப்ப ஒரு கடந்த ஒரு ஒரு 10 வருடங்களுக்குள்ள, ஒரு 8-10 வருடங்களுக்குள்ள நான் பாக்குறேன், எங்க அக்கா வீட்டுல, எங்க பெரியம்மா வீட்டுல, எங்க பக்கத்து வீட்டுல, எதிர்த்த வீட்டுல எல்லாரும் அது ஒரே நாள்ல கும்பிட்டு எங்க வீட்டுக்கு வந்துருங்க, வந்து எங்க வீட்லயே வந்து பிரசாதம் வாங்கிட்டு எங்களுக்கிட்டயும் இது பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அதை ஒரு அதுக்கு ஒரு ஒரு பெரிய பொருட்செலவு பண்ணி அதுக்கு வந்து என்ன ரிட்டர்ன் கிஃப்ட்னு ஒண்ணு கொடுக்கணும். இதுல என்னன்னா சாமி அலங்காரம் பண்றதுல வந்துட்டு அவ்வளோ இது காமிக்கிறாங்க. அந்த நீங்க சொல்ற அந்த கௌரவம், அந்த அந்த டேர்ம்ஸ் எல்லாம் இப்ப எப்படி தெரியுமா எடுத்து வைக்கிறாங்க. நான் அதனாலதான் அந்த கௌரவம்ன்ற வார்த்தையை நான் வந்துட்டு அதுக்கான மீனிங் வந்துட்டு நான் எப்பவுமே யார்ட்டையாவது கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பேன். ஏன்னா எனக்கு அதுக்கான சரியான அர்த்தம் எனக்கு இப்ப வரைக்கும் புரியல. ஒண்ணு பெண்கள் மேல வைக்கிறது, பெண்களோட இதுல வைக்கிறது, நடத்தையில பெண்களுக்கான இதுல. இன்னொன்னு பணத்தை வச்சு அந்த சாமியை அலங்கரிக்கிறதுல அந்த சாமியை எவ்வளவு தூரம் அலங்கரிக்கிறோம், அது முன்னாடி தட்டு வச்சிருப்பாங்க, அதுல வந்து பணத்தை கொட்டி வைக்கிறது, கொட்டி வச்சு ஒரு 50 பேரை வீட்டுக்கு கூட்டு வந்து காமிக்கிறது, என்கிட்ட இவ்வளவு பணம் இருக்கு அப்படின்னு சொல்லி. அதுல வெள்ளியில குட்டி குட்டியா பூ மாதிரி செஞ்சு 108 பூவா வெள்ளியில வைக்கிறாங்க அந்த இதுல. அது அப்ப இதை பார்த்துட்டு போய் அவ வந்து இந்த வருஷம் வச்சிருந்தா அவ வீட்டுல, நான் அடுத்த வருஷம் அதே மாதிரி வைக்கிறேன், அவ 108 வைக்கிறான்னா நான் 1008 வாங்கி வைக்கிறேன். இதெல்லாம் எதுக்கு? அது என்ன ஆக போகுது? நீங்க அந்த ஒரு நாள் ஒரு ஃபியூ ஹவர்ஸ் இதுல உங்க கௌரவம், இதுல இதெல்லாம் என்ன இதுன்னு எனக்கு புரியல.
இல்ல அதுதான் எல்லாருமே வந்து ஒரு இப்ப கொலு நவராத்திரி கொலு, அந்த நவராத்திரி கொலு அப்படின்றது எல்லாமே வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகம் வந்து தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி கோகுலாஷ்டமி, கிருஷ்ண ஜெயந்தி, கிருஷ்ணருடைய காலை வச்சு வரைஞ்சி அவங்க கிருஷ்ணரை வந்து வீட்டுக்கு கூப்பிடுறது அப்படின்ற விஷயங்கள் இதெல்லாமே வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்தா இப்போ எல்லாருமே பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. அதாவது கல்வியும் வேலை வாய்ப்பும் சம்பாத்தியமும் வெளிநாடு போறதும் வெளிநாட்டுல போயிட்டு இதெல்லாம் தான் பண்றாங்க. அதாவது எல்லாருடைய முயற்சியும் வந்து நவீன பிராமணர்களா வந்து ஆகிறதுக்கு உண்டான ஒரு முயற்சி தான். அதுல ஒரு தொடர்ச்சி தான் இது, இந்த வரலட்சுமி நோன்பு அப்படின்ற அந்த விஷயங்கள் எல்லாம். ஸோ இப்படிதான் வந்து இந்த கௌரவங்களே வந்து ஆரம்பிச்சிருக்கு. அதாவது அவங்க வந்து உருவாக்கி விட்டது அதை வந்து தொடர்ச்சியா ஈவன் தாலின்றதுக்கே வந்து பெரிய ஹிஸ்டரிலாம் கிடையாது நம்ம வந்து பார்த்தோம்னா. ஸோ இந்த விஷயங்கள்லாம் தான் வந்து அதை வந்து விடாப்படியா வந்து பிடிச்சிட்டு இருக்கோம் இப்போ. ஆனா அவங்க வந்து அதை மீறி போறாங்க. அவங்க வந்து அதை வந்து பெருசா எடுத்துக்கிறது இல்லை. இப்போ ஆக்சுவலா வந்து பார்த்தா ப்ராக்டிக்கலா வந்து பார்த்தா அதை வந்து அவங்க சொல்லி பார்க்குறாங்க. இப்போ நிறைய எந்த கம்யூனிட்டியில வந்து நிறைய இந்த மாதிரி இன்டர் காஸ்ட் இன்டர் ரிலீஜியஸ் மேரேஜஸ் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா எந்த தொந்தரவும் இல்லாம அவங்க வந்து ரொம்ப கிளியரா வந்து சூஸ் பண்ணிக்கிறாங்க. அதாவது அவன் வந்து பையன் வந்து எஜுகேட்டடா இருக்கானா, நல்லா சம்பாதிக்கிறானா, நல்லா இருக்கானா, நல்ல ஃபேமிலியா இருக்கா, அதை மட்டும் அவன் பார்த்துட்டு ரொம்ப கிளவரா வந்து அவங்க வந்து அதை பண்றாங்க. இதுல இப்படியும் இல்லாம அப்படியும் இல்லாம மாட்டிட்டு இருக்கிறதுன்றது வந்து ஓபிசி சமூகமும் ஈவன் எஸ்சி எஸ்டியில கூட வந்து ஆக்சுவலா வந்து பார்த்தா அதுல இருக்கிற படிநிலைகள்ல அவங்க விருப்பத்துக்கு மாறா வந்து வேற இடத்துல வந்து கல்யாணம் பண்றாங்கன்னு இப்போ சமீபத்துல கூட ஒரு கொலை அந்த மாதிரி நடந்தது. அதாவது ஒரு ஷெட்யூல் கம்யூனிட்டியை சேர்ந்த ஒரு பெண் முஸ்லிம் பையனை வந்து விருப்பப்படுறா அப்படின்னும் போது அவங்க போயிட்டு கொலை பண்ணியிருக்காங்க. அதாவது அவங்க சார்ந்தவங்க வந்து போய் கொலை பண்ணியிருக்காங்க. இதை வந்து அதாவது ஒரு பெண் வந்து தன்னிச்சையா வந்து இன்னொரு ஆணை வந்து சூஸ் பண்றது அப்படின்றத வந்து இன்றைய அளவுல கூட வந்து மனப்பூர்வமா வந்து ஏத்துக்கிறது இல்லை அப்படின்றதுதான் என்னுடைய கருத்து.
இல்ல உண்மைதான். இப்ப என்னோட ரிலேட்டிவ் ஒருத்தவங்களோட பொண்ணு வந்துட்டு லவ் மேரேஜ். அவங்க அப்பா வேற இறந்துட்டாங்க, அவங்க அம்மா இருக்காங்க. லவ் பண்ணிட்டாங்க பொண்ணு. சரி ஓகே கல்யாணம் பண்ணி வைப்போம், என்ன பண்றதுன்னா அவங்க வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அதுக்கு வந்து அவங்க ஃபேமிலியை சேர்ந்தவங்க யாருமே போகல. Most of the family members வந்து போகல. அவங்க கொழுந்த வீடு, பங்காளி வீடு, அங்காளி பங்காளி வீடுன்னு யாருமே போகல. ரீசன் என்னன்னா லவ் மேரேஜ் எங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. ஆனா அவங்க வந்து இப்ப கல்யாணம் பண்ணி நல்லா இருக்காங்க, நல்லாவும் இருக்காங்க. அவங்க நல்லா இருக்காங்க, நல்லா இல்ல, அது வந்துட்டு அது அது வந்து அதை வந்து நம்ம ப்ரிடிக்ட் பண்ண முடியாது ஃபியூச்சர். லவ் பண்றாங்க அப்படின்னா அதை கேளுங்க. அதை எப்படி ஒரேடியா ஒரு குடும்பத்தையே ஒதுக்கி வைக்கிறீங்க, அந்த குடும்பத்தோடயே பேசாம அவங்க வீட்டுக்கு போகாம, அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க?
இதுல ஆக்சுவலா இப்ப பேசும்போது தான் வந்து எனக்கு வந்து என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் ஞாபகம் வந்தது. அதாவது நான் வந்து இப்போ தோழர் திவ்யா சொல்ற மாதிரியும் மாதவராஜ் சொல்ற மாதிரியும் அந்த கிராமங்களை பற்றிலாம் வந்து நிறைய பேசுனாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த மாதிரியான தொடர்புகள்லாம் இருந்திருக்கலாம். எனக்கு வந்து அந்த மாதிரியான தொடர்புகள் இல்லை. நான் சென்னையிலே வந்து பிறந்து வளர்ந்தவன் அப்படின்றதுனால எனக்கு ஜாதியை பற்றிய ஒரு புரிதல்ன்றதெல்லாம் தெளிவு அப்படின்றதெல்லாம் ரொம்ப 20 வயதுக்கு மேலே தான் வந்து அதை பற்றிய ஒரு தாட் ப்ராசஸ் வந்தது. எனக்கு வந்து திருமணத்துக்கு வந்து நான் வந்து சூஸ் பண்ணுற ஒரு பெண்ணின் மேலே அவ்வளோ தூரம்லாம் எனக்கு அந்த ஜாதிகளை பற்றிலாம் தெரியாது. மதம்ன்றது தெரியும், மதம்ன்றது வந்து அவங்க கிறித்துவர்ன்றது தெரியும், பேரை வச்சு கிறித்துவர் அப்படின்றது தெரியும். எனக்கு அதில் வந்து அது பெரிய எல்லாம் தெரியல, ஜாதியை பற்றிலாம் தெரியாது. ஸோ இதை வந்து போய் இதை சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பண்ணிக்கணும். ஏன்னா நான் வந்து நினைக்கிறேன், நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக நினைக்கிறேன், I am eligible பேச்சுலர்னு நினைக்கிறேன். அவங்கள வந்து ஒரு போஸ்ட் கிராஜுவேட்டு, ஒரு சயின்ஸ் போஸ்ட் கிராஜுவேட்டு, அவங்கள எங்களால் வந்து தன்னிச்சையாக வந்து ஒரு வாழ்க்கையை வந்து நடத்திக்க முடியுன்ற ஒரு தெளிவு இருக்குது. ரெண்டு பேரும் சேர்ந்து, ரெண்டு பேரும் ஆல்மோஸ்ட் ஒரு 24 25 ஏஜ், நாங்கள் முடிவெடுக்கிறோம். இதுக்கு கண்டிப்பாக வந்து எங்கள் வீட்லேயும் அவங்க வீட்லேயும் ஒத்துப்பாங்க அப்படின்றதான் என் எண்ணமாக இருந்தது. ஸோ அதை போய் அவங்க வீட்டில் வந்து அவங்க கிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது அவங்க சவுத் சைடில் டீப் சவுத். அப்போ எங்கள் மாமா சொல்கிறாரு, நீ என்னடா விளையாட்டுத்தனமா இது மாதிரி போற, அங்கெல்லாம் வந்து ரொம்ப டேஞ்சரஸான ஆளுங்களாச்சே. ஸோ அவங்களுக்குலாம் இதெல்லாம் தெரிஞ்சது. எனக்கு வந்து அது ரொம்ப புதுசாக இருந்தது அது ஆக்சுவலாக. அஃப்கோர்ஸ் வந்து அதை ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து என் மாமனார் வந்து டீல் பண்ணாரு. அதை வந்து ஒரு சில ஒரு 1.5 வருஷம் கழிச்சு அதை வந்து எங்களால் கன்வின்ஸ் பண்ணி பண்ண முடிஞ்சுது. ஆனால் இவ்வளோ ஒரு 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 அப்போசிஷன் இருக்குன்றதை நான் நினைக்கல ஆக்சுவலாக. அஃப்கோர்ஸ் எனக்கு வந்து சிஸ்டர்ஸ்லாம் கிடையாது. சிஸ்டர்ஸ் இருந்தால் என்னுடைய பிஹேவியர் வேறு மாதிரியே கூட இருந்திருக்கலாம், இல்லை நான் இந்த மாதிரியே கூட திங்க் பண்ணாமல் இருந்திருக்கலாம். இன்னொன்று வந்து ஆக்சுவலாக பார்த்தா என்னுடைய ரொம்ப க்ளோசர் சர்க்கிள்லேயே ஒரு பொண்ணு வந்து முடிவெடுக்கிறான். ஆக்சுவலாக போஸ்ட் கிராஜுவேட்டு முடிவெடுக்கிறா, கூட படிக்கிற பையனை வந்து கல்யாணம் பண்ணணும். They are in love. கல்யாணம் இமீடியட்டாக பண்ணணுன்றது கூட அவங்க விருப்பப்படல. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் பழகுறாங்கன்றது மற்றவங்களுக்கு தெரிஞ்சு அவன் வந்து வேற கம்யூனிட்டியை சேர்ந்தவன் அப்படின்றது காரணங்களுக்காக அது பிரிச்சாகணுன்ற ஒரு கம்பல்ஷன்ல இவங்க ரெண்டு பேரையும் வந்து பொண்ணை வந்து தனிமைப்படுத்துறாங்கன்னும் போது பொண்ணுக்கு ஒரு பயம், நம்மளை வந்து ரொம்ப தனிமைப்படுத்தி இது பண்ணிடுவாங்களோன்னு சொல்லிட்டு அவங்க தன்னிச்சையா ஒரு முடிவு எடுத்துடுறாங்க. அப்ப அந்த குடும்பத்தில இருந்து குடும்ப நபர் கிட்ட இருந்து ஒரு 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 பெரிய ஒரு இடத்துல இருக்கிற ஒரு நபர் சொல்ற விஷயம், ரெண்டு பேரும் இல்ல இப்ப என்ன சொல்றீங்க? அந்த அந்த பெண்ணினுடைய அப்பா கிட்ட கேட்கிறாரு, என்ன சொல்றீங்க? நீங்க சொன்னீங்கன்னா செஞ்சிடலாம். என்னது இது? அதாவது இது வந்து படிக்கலன்றது கிடையாது, இல்ல அவங்களுக்கு வந்து எந்த வசதிகள் இல்லைன்றதும் கிடையாது. ரெண்டு பக்கமுமே வந்து படித்தவர்கள், ரெண்டு பக்கமுமே வந்து வசதி மிக்கவர்கள். ஒன்னே ஒன்று வந்து டூ டிஃப்ரெண்ட் கம்யூனிட்டிஸ். அப்போ இவ்வளவு கேஷுவலா வருது. அதை கேட்கிறவர் வந்து மெத்த படித்தவர். அது நடக்கல, வாயளவுல பேசியிருக்கலாம், என்ன நடக்கலாம், அதுக்கப்புறம் சகஜமாயிடுறாங்க, இப்போ ரொம்ப நல்லா இருக்கிறாங்க, அதெல்லாம் ஓகே. பட் இமீடியட்டா இது ஒரு கேஸ். இது எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது. ஏன்னா இது உயிரை வந்து அவ வந்து முடிவெடுக்கிறா. அவ முடிவெடுக்கிறதே, பொண்ணுக்கு முடிவெடுக்கிறதே பெரிய விஷயம். அவ அவ்வளோ கான்ஃபிடண்டா முடிவெடுக்கிறா. ஒரு பொண்ணு அந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறான்னா அவ தான் வந்து she is going to be responsible till her end, அந்த லைஃப்னுடைய எண்டு. அந்த மாதிரி முடிவு எடுக்கிறதுன்றதே ரொம்ப வெரி ஃபியூ. அதை அப்ரிஷியேட் தானே பண்ணணும். அதை விட்டுட்டு இவங்க என்ன அதை பண்ணலாமா இதை பண்ணலாமான்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்கன்றது. இன்னொரு கேஸ்ல என்னுடைய எம்ப்ளாயினுடைய தம்பி, அவரு இப்போ அவரு கம்பெனிலாம் வச்சிருக்காரு. அதான் அவர் கிராமத்துல இருக்காரு. கிராமத்துல வந்து அவருடைய பெண் அவங்க வந்து மாமாவனுடைய பையனையே வந்து கல்யாணம் பண்ணணும்னு முடிவு பண்ணி அவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தைலாம் நடந்திருக்கு. இவங்க ரெண்டு பேரும் பழகுறாங்கன்றது தெரிஞ்சிருக்கு. ஆனா அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு சரியா ஒத்து வரல. அவன் வந்து முடிவு எடுத்துட்டா, ரெண்டு பேருமே முடிவு எடுத்துட்டாங்க, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்னு அவங்களா போயிட்டாங்க. அவன் என்கிட்ட பேசும்போது, அந்த பொண்ணுடைய அப்பா என்கிட்ட பேசும்போது என்ன சொல்றான், எனக்கெல்லாம் பார்த்தா விடிடு வேண்டாம். பொண்ணு வந்து அவன் பேசுறது வந்து அவன் மாமா பையனே கல்யாணம் பண்ணியிருக்கான், பார்த்தா வெட்டிடுவேன். இது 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 வந்து இப்ப நடக்கிறது. நான் சொல்றது வந்து இப்ப 2024 2024 23 நினைக்கிறேன். 23ல அப்புறம் அவங்க கல்யாணம் எல்லாம் சேர்ந்து எல்லாம் பண்றாங்க, நாங்கெல்லாம் கூட போறோம். அவன் அப்படியே ஒரு மாதிரி முறுக்கலா இருக்கான்.
இது என்னது? ஒண்ணுமே கிடையாது. ஆக்சுவலா நல்ல வசதியா இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க. அது வந்து ஒரு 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 அவமானமா நினைக்கிறது. அதாவது ஒரு பெண் வந்து தன்னிச்சையா வந்து முடிவெடுக்கிறத வந்து அதை வந்து ஒரு அவமானமா.
அதுதான் சார்.
ஸோ இந்த இடத்துல ஒரு மனைவி வந்து தன்னை வந்து ரிஜெக்ட் பண்றா, ஏத்துக்கல, என்ன உன்னோட வந்து வாழ பிடிக்கலன்றதை எப்படி எடுத்துப்பான்?
இப்ப நான் அடுத்து அதைத்தான் கேட்கணும்னு நினைச்சேன். இப்போ ஒரு கல்யாணத்துக்கு இது ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் ஒரு கல்யாணம் பண்றாங்கன்னா அவங்களால ஒரு ஃபேமிலியை வந்து அட்மினிஸ்ட்ரேட் பண்ண முடியும், ஒரு ஆர்கனைஸ்டா கொண்டு போக முடியும்ன்ற ஒரு இதுலதான் நீங்க கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க. ஆக்சுவலா அதுதான் இல்லையா? ஒருத்தவங்களுக்கு வந்துட்டு ஒரு மேரேஜ் அப்படின்னு போகும்போது I can administrate that family, husband குழந்தைங்க. அதே மாதிரி ஹஸ்பண்டாலையும் அந்த ஒய்ஃபையும் குழந்தைங்களையும் வந்துட்டு அட்மினிஸ்ட்ரேட் பண்ண முடியும், ஒரு ஆர்கனைஸ்டா கொண்டு போக முடியும். அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல வந்துட்டு அந்த ஹஸ்பண்டோட வாழ பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு டிவோர்ஸ் அப்படின்னு ஒண்ணு கொண்டு வரும்போது அதுவும் உங்களுக்கு வந்து உங்க ஃபேமிலியோட ஒரு மிகப்பெரிய ஒரு அவமானமா ஒரு அசிங்கமா பாக்குறீங்க. சார் சொன்ன மாதிரிதான் பெண் வந்து எந்த இடத்துலயுமே சரி, பிறந்ததுல இருந்து சாகுற வரைக்கும் எந்த இடத்துலயுமே வந்து பெண் வந்து யோசிச்சிடவே கூடாது. தன்னோட லைஃப், தனக்கான வாழ்க்கை அப்படின்னு யோசிச்சிடக்கூடாது. தனக்கான வாழ்க்கைன்னு எந்த ஒரு பொது கருத்தையுமே அந்த பொண்ணு வந்து சொல்ல முடியாது. குடும்பத்துல நடக்கிற ஒரு விஷயங்களுக்கான ஒரு பொதுவான ஒரு விஷயம் போய்கிட்டு இருக்கு, ஒரு ஃபேமிலி ஒருத்தவங்களுக்கு கல்யாணம், ஒரு திருவிழா, ஏதோ ஒரு ஃபங்க்ஷன், இல்ல சாதாரணமா பேசிட்டு இருக்கோம்னா அந்த இடத்துல வந்து அந்த பெண் பேசிடவே கூடாது. அந்த பெண் பேசிட்டா வந்துட்டு அந்த பெண் வந்து தவறானவளாக அந்த குடும்பத்தால பெற்றோர்களாலேயே பார்க்கப்படுறாங்க. இப்ப எங்க வீட்ல எல்லாம் என்னோட இதெல்லாம் யோசிச்சு எடுத்துக்கிட்டீங்கன்னா, நான் வந்து என்னோட மேரேஜ் லைஃப் சரியில்லை நான் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு இது நான் விஷயங்கள் நான் எடுத்து சொல்றேன், இல்லை என்ன என் சைட்ல இருந்து ஒரு விஷயம் தப்பா நடக்குதுன்னு நான் சொல்றேன்னா ஒரு வார்த்தை நான் புரட்சி பேசுறேன்னு பேசுவாங்க. ரெண்டாவது என்ன சொல்லுவாங்கன்னா, இப்பெல்லாம் அதிகமா என்ன யூஸ் பண்றாங்கன்னா, இவளுக்கு மனநிலைமை சரியில்லை, இவளை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கணும், டாக்டர்கிட்ட காமிக்கணும். சீரியஸா சார், இப்போ ஒரு மாசத்துக்கு முன்னாடி கூட எங்க அம்மா போன்ல பேசுறேன், ரெண்டு பேருக்கும் சண்டை பேசுறேன், எங்க அம்மா வந்து இந்த வார்த்தையை என்கிட்ட சொல்றாங்க, நீ மனநிலைமை சரியில்லை, உன்னை டாக்டர்கிட்ட சேர்க்கணும். அப்போ ஒரு பெண் தெளிவான ஒரு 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 காரணம் என்னன்னா, அவங்க செய்த ஒரு தவறை நான் வந்து சுட்டி காமிக்கிறேன், நீங்க இந்த தப்பு பண்ணிருக்கீங்க, நீங்க இது பண்ணிருக்கீங்கன்னு நான் கேள்வி கேட்கிறேன், அதுக்கு அவங்க கிட்ட பதில் இல்லை. அப்ப என்ன அப்படின்னா, இவ எப்படி நம்ம பெத்தது நம்மளை எப்படி கேள்வி கேட்கலாம், நம்மளை எப்படி அது தப்புன்னு சொல்லலாம்? அப்ப அது வந்து மனநல. அப்ப ஒரு பெண்ணை கொலை செய்வது இல்லை, என்ன எங்க வீட்டுல சொல்ற மாதிரி பைத்தியம் சொல்லி மென்டல் ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கிறது, இதுல எல்லாம் உங்களோட கௌரவமோ உங்க குடும்ப இழுக்கோ உங்க மரியாதையோ எதுவுமே குறையல.
இதுவே அந்த பெண் சொல்றதை கேட்டு பாருங்களே, அது அந்த பொண்ணோடு சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி பாருங்களேன். இப்ப நம்ம உட்காந்து டிஸ்கஸ் பண்றோம், எவ்வளவு விஷயங்கள் என் சைட்ல இருந்து உங்க சைட்ல இருந்து கிடைக்குது. அப்ப நிறைய விஷயங்களை நீங்களும் தெரிஞ்சுக்க முடியும், நானும் தெரிஞ்சுக்க முடியும், ஒரு தெளிவு கிடைக்கும் நமக்குள்ள. அப்ப அந்த மாதிரி டைம்ல நீங்க ஒரு தெளிவான ஒரு முடிவுக்கு வர முடியும் குடும்பமா சேர்ந்து. அதை செயல்படுத்துறதும் தெளிவா எல்லாரும் ஒன்னா சேர்ந்து செயல்படுத்தையில அது இன்னும் அழகா இருக்கும். அந்த விஷயம் இன்னும் நல்லாவே நல்ல ஒரு தீர்வாவே கிடைக்கும், ஒரு விஷயமாவே முடியும். அப்ப அந்த இடத்துல வந்து இழப்புன்ற ஒண்ணு இருக்கவே இருக்காது. சந்தோஷம், நிம்மதி, பணமா அந்த செய்யற வேலையை பொறுத்து ஒரு பணமா கூட, ஒரு செல்வமா கூட, ஒரு சொத்தா கூட நமக்கு ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும். ஆனா இதெல்லாம் விட்டுட்டு ஒரு கொலை பண்ணிட்டு, கொலை நம்ம பெத்த பிள்ளையவே நம்ம கொலை பண்ணிட்டோமே அப்படின்ற ஒரு விஷயம். உங்க பிள்ளை இல்ல, நீங்க கஷ்டப்பட்டு நீங்க பெத்து வளர்த்த அந்த பிள்ளை இல்ல, நீங்க இத்தனை வருஷமா அந்த பிள்ளைக்கு செலவு பண்ண காசு வேஸ்ட் வேஸ்ட். நீங்க பணத்தை பெருசா பாக்குறீங்கன்னா அந்த பிள்ளை பிறக்கிற கன்சீவ் ஆன உங்க ஒய்ஃப் வயிற்றுல உருவான நாள்ல இருந்து அன்னைக்கு சாகுறதுக்கு நீங்க வாங்கின அந்த கத்தி முதற்கொண்டு எல்லாமே வேஸ்ட். என்ன இருக்கு அதுல? ஒண்ணுமே கிடையாது உங்களுக்கு. இழப்பு மட்டும்தான், ஒரு குற்ற உணர்ச்சி, பயம். இன்னைக்கு எப்படி கண்டுபிடிச்சிருவாங்களோ, எவனாவது கேமரா எங்கேயாவது வச்சிருக்கானோ, இந்த காலகட்டத்துல எல்லாம் யோசிச்சா எங்க மாட்டிட போறோமோ அப்படின்ற பயம்.
ஒரு நிமிஷம்.
இத்தனை
அந்த கை மட்டும் எடுத்துருங்க. Left hand.
இத்தனை இதுக்குள்ள இப்படியான ஒரு ஒரு சூழ்நிலையில ஒரு மனநிலைமையில நீங்க கடைசி வரைக்கும் நிம்மதியா வாழ்ந்துட முடியுமா? அப்படி இருக்கும்போது அதை ஏன் செய்யணும்? இந்த மாதிரி ஆணவ கொலை அப்படின்ற ஒரு இடத்துக்கு நம்ம ஏன் போகணும்?